rose flowers இதெல்லாம் தவிர்த்து நாம் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக fruits பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸாட்டிக்கான, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான, யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் காமிக்க போகிறேன். நம்மக்கிட்ட எக்கச்சக்கச்சக்கமான ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் எல்லாமே ஒன் பை ஒன்னாக இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் வீடியோஸ் எடுக்க. ஏன்னா டைம் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வந்திருக்கும் ஆல்ரெடி. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஒரு லாங் வீடியோவாக இதில் ஒரு அஞ்சாறு வெரைட்டி பற்றி பார்க்கலாம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக நம்மக்கிட்ட புதுசாக என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அதில் என்னென்ன வெரைட்டி, அதில் என்ன உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கு அது ஏன் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற ரீசனை தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் rose nursery first time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து இன்னொன்று எனக்கு ரிப்பீட்டடாக வர கொஷின்ஸ் என்னன்னா, நீங்கள் வீடியோ போடும் போதே எனக்கு அதோட ப்ரைஸ் ரேஞ்சு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்கும் போது நம்ம அந்த ப்ரைஸ் ரேஞ்சு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு போடுற வீடியோ இப்போ நம்ம ஒரு ஜூலை மந்த் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கஸ்டமர்ஸ் எப்போ வேணால் நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக நீங்கள் வந்து எப்போ வேணால் பார்க்கலாம், உங்களுக்கு எப்போ வேணால் நோட்டிஃபிகேஷன் காமிக்கலாம். நீங்கள் வந்து இது நெக்ஸ்ட் இயர் கூட பார்க்கலாம், இல்லை நெக்ஸ்ட் மந்த் கூட பார்க்கலாம். அது வரைக்கும் இது நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்காது. ஒருவேளை நம்ம ஓல்டு ஓல்டாக நம்மக்கிட்ட ஆல்ரெடி வாங்கியிருக்கவங்க என்ன, அவங்களுக்கு என்னோட ஜிபே நம்பர் தெரியும், என்ன ப்ரொசீஜர்னு தெரியும், எல்லாமே தெரியும், அவங்க பாட்டுக்கு பே பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி அது நம்ம திரும்ப ரீஃபண்ட் பண்ணி அது கொஞ்சம் தலைவலி. அதனால நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ஓப்பன் ப்ரைஸ் சொல்கிறது இல்லை. நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்கும்போது நான் கண்டிப்பாக ஓப்பன் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். கம்மி ஸ்டாக்காக இருக்கும் போது நான் ப்ரைஸ் சொல்ல மாட்டேன். இதுதான் ஒன்லி ஒன் அண்ட் ரீசன் நான் ப்ரைஸ் சொல்லாததுக்கு, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாட்டிக் கலெக்ஷன் fruits நம்ம பார்க்க போகிறது ஒரு மேங்கோ வெரைட்டி தாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் மாங்கானாவே ரொம்ப ஃபேமஸ் நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாலேயே. ஏன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோ நம்ம கிட்ட இருக்கு. இருக்கிறதுலே டேஸ்டான வெரைட்டி, இருக்கிறதுலே பெரிய வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மாங்கானா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து மேங்கோ ஹனி டியூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி தாங்க. இது இந்த டேகோடவே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ வந்து ஒரு டூ டூ த்ரீ ஃபீட் கிட்ட ஹைட்ல இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு தான் இருக்குது பிளான்ட்டு. நான் ஃபுல்லாக காமிச்சிட்டேன். ஃபோட்டோ காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தனியாலாம் கேட்காதீங்க. இந்த சேம் இந்த வீடியோவில் இருக்க பிளான்ட் மாதிரி தான் இருக்கும் பிளான்ட் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறது. இது வந்து ஒரு சீசனல் ஃப்ரூட். மேங்கோனாவே சீசனல் ஃப்ரூட், ஆல் சீசன் எல்லாமே இருக்குது. அதனால இது வந்து சீசனல் ஃப்ரூட், சீசனுக்கு மட்டும்தான் இது காய் வைக்கும். அந்த சீசன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏப்ரல்ல இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு, ஏப்ரல் பாதியிலேருந்து ஜூன் மாதம் எண்டு வரைக்கும் உங்களுக்கு இந்த செடிகள் வந்து காய்கள் வைக்கும். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட பேர் பேர்லேயே இருக்கு பார்த்தீங்களா, ஹனி. அந்த ஹனி டேஸ்ட்ல தாங்க இருக்கும். அதனாலதான் இதுக்கு மேங்கோ ஹனி டியூட்னே பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இந்த ஆக்சுவல் இந்த ஃபோட்டோவில் தெரியுது பார்த்தீங்களா, சேம் இதே மாதிரி தான் உங்களுக்கு கலரில் இருக்கும். ரிச், அதோட ஃப்ளஷ்ஷு ரொம்ப க்ரீமியாகவும் சூப்பராகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இந்தியாவில் எல்லா மாநிலம், இந்தியாவில் ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கே வேணால் வைக்கலாம், எல்லா கிளைமேட்டுக்கும் சூட்டாகவும் கண்டிப்பாக சூப்பராகவும் வளரும். இது வந்து டிராபிக்கல், ரொம்ப ட்ரவுட், ரொம்ப வறட்சியான நிலத்துல கூட நல்லா வளரக்கூடிய ஒரு செடி தாங்க.
ஸோ இதை வந்து நீங்க பாட்ல வச்சு மாடி தோட்டத்துல வளர்க்கலாம். உங்களுக்கு இடம் இல்லாதவங்க, நான் வந்து இந்த மாதிரி குட்டி இடத்துல தான் வச்சு வளர்ப்பேன், அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வைக்கலாமா அப்படின்னு நிறைய டவுட்ஸ் கேட்பீங்க. அந்த மாதிரி இடத்துல வைக்கலாங்க. இது ஆக்சுவலாக ஒரு கிராஃப்டட் வெரைட்டி ஆஃப் பிளான்ட் தான். ஸோ வந்து நீங்கள் தொட்டிலே வச்சு வளர்க்குறதுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு பிளான்ட் நீங்கள் மேங்கோல தேடிட்டு இருக்கீங்க ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ல அப்படின்ற பட்சத்தில் இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழுப்பு எல்லோ கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும். டிப்ல மட்டும் மேலே அந்த காம்பு கிட்ட மட்டும் ஒரு குட்டி ரெட்டிஷ் கலர்ல வரும், அவ்வளோதான். இந்த பிளான்ட் வந்து இப்போ நம்ம கிட்ட சூப்பராக சேல்ஸுக்கு வந்திருக்கு. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து ரம்பூட்டான் என் எயிட்டீன் ரோங் கிரீன் அப்படின்ற ரெண்டு வெரைட்டி நம்ம கிட்ட இருக்குங்க. ஸோ வந்து ரம்பூட்டான்ல பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான் ஆக்சுவலாக ரம்பூட்டான்ல வந்து ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி என் எயிட்டீன் வெரைட்டி தான். Because வந்து இது வந்து சீனியர் மோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு அந்த சீசனை அக்செப்ட் பண்ணி வளரக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இதுக்கு மட்டும்தான் இருக்கு. இது ஓவல் ஷேப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுல வந்து முடி, நம்மளோட முடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது வெளி தோற்றம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ஒரு பேரே இருக்கு. தென் வந்து இதுக்கு அதான் அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி லிச்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தென் வந்து ரம்பூட்டான் அப்படின்னா ரம்பூட் அப்படின்னாவே ஹேர்ன்னு தான் அர்த்தம். அதோட வெளி தோற்றத்துக்காக தான் இந்த பேரே வந்திருக்கு. தென் வந்து இது வெரி வெரி ஸ்வீட் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நான் சாப்பிட்ருக்கேன். இப்போ வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல இது கமர்ஷியல் வைஸ், அதாவது வியாபார வணிக ரீதிகளாக வந்து இது ரொம்ப நடவு செஞ்சுட்டு வராங்க. கேரளா, எஸ்பெஷலி கேரளால தான் ரொம்ப ஃபேமஸாக இப்போ இது நட்டுட்டு வராங்க. ஸோ இன்னும் கூடிய சீக்கிரத்துல இது எல்லாம் ஆல் ஓவர் இப்போவே எல்லா மார்க்கெட்லேயுமே கிடைக்குதுன்னு தான் எனக்கு தெரியுது. எங்கள் ஊரில் மார்க்கெட்டில் கூட கிடைக்குது, உங்கள் ஊரில் மார்க்கெட்டில் கிடைச்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து எந்த ஹைட் வரைக்கும் வளரும்னு பார்த்தீங்கன்னா டென் டு டுவெல் மீட்டர்ஸ் வரைக்கும் வளரக்கூடியது. அதாவது முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு நல்லபடியாக வளரும். அவ்வளோ ஹைட்ல உங்களுக்கு வந்து பிளான்ட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். இது எனக்கு ரொம்ப புதுசுங்க. உங்களுக்கும் இது புதுசுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் பேர் சொல்றதுக்கு முன்னாடி யார் இதோட பேர் சொல்றீங்க கமெண்ட்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்கலாம். ஆஹ் இந்த பிளான்ட் வந்து ரொம்ப ரொம்ப கிரீனிஷா தான் இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் செடிகள்ல இருக்கிற இலைகள் வந்து காய்ந்து உதிராது. ரொம்ப புஷ்ஷியா மீடியம் சைஸ்ல தான் உங்களுக்கு வளரும். கிட்டத்தட்ட பதினஞ்சு மீட்டர் அவ்வளோதான் உங்களுக்கு ஹைட்டே போகுங்க. எவர் கிரீன் உங்களுக்கு வந்து ரொம்ப கிரீனிஷாவே இருக்கக்கூடிய பிளான்ட் இதுதான். ஸோ இதோட ஃப்ரூட்டிங் மந்த் பார்த்தீங்கன்னா அக்டோபர் டு பிப்ரவரி மாதம் தான் இதோட ஃப்ரூட்டிங் மந்த். அப்படி என்னப்பா இது ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டீங்கன்னா இது பேர் வந்து எலிஃபென்ட் ஆப்பிள்ங்க. ஸோ எலிஃபென்ட் ஆப்பிள்ன்றது நீங்கள் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இதோட ஃப்ரூட் வந்து என்ன கலர்ல இருக்கும்னு பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் எல்லோ கலர்ல இருக்கும். ஸோ இவ்வளோ தான். இதோட ஃபோட்டோஸ் கூட நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நான் ஃப்ரூட் பார்த்தது கிடையாது, நான் இன்னைக்கு தான் இந்த பிளான்ட்டே ஃபர்ஸ்ட் பார்க்குறேன்.
ஸோ நீங்களும் என்ன மாதிரி தான் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. ஹைலி ரிச், நிறைய நிறைய மருத்துவம் குணம் கொண்டது. இதுக்கு நூற்றுக்கணக்கான பேர்கள் எல்லா ரீஜியன்லையும் எல்லா மதத்தவர்களையும் எல்லா ஸ்டேட்லையும் இதுக்கு ஒவ்வொரு பேர் வச்சு ஒவ்வொரு மாதிரி அழைக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் இது வந்து இந்தியன் மல்பெரி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கு. இது இலை, பட்டை, இதோட வேரு, தண்டு, பழம் எல்லாமே வந்து மெடிசினல் யூஸ் தாங்க. ஸோ என்னப்பா இவ்வளோ பில்டப்பா, என்ன செடி இதுன்னு கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டே போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இதுதான் நோனி, நோனி பழம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. Very very medicinal rich plant. எல்லாமே உங்களுக்கு மெடிசினலுக்காக யூஸ் பண்றது. ஸோ ஆல் ஓவர் இந்தியா இது வந்து டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி. இதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்குமே இது ஏற்று வளரக்கூடிய ஒரு செடின்றதுனால எல்லா ஊர்கள்லையுமே இது வச்சு வளர்க்கலாம். இதுவுமே ஒரு எவர் கிரீன் பிளான்ட் தான். ஸோ இதோட ஜூஸ், நோனி பழம் ஜூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ஹை பொட்டாசியம், வாழைப்பழத்துல இருக்க பொட்டாசியம் சத்தை விட உங்களுக்கு இதுல ஜாஸ்தியா இருக்கு. இதோட ஃப்ரூட் வந்து பாத்தீங்கன்னா சம்மர்லையும் சம்மர்ல தான் உங்களுக்கு சம்மர்ல வின்டர்ல தான் உங்களுக்கு fruits வந்து அதிகமாக தரும். பிளான்ட் பண்ண ஒரு வருஷம் அப்புறம் தான் உங்களுக்கு நல்லபடியா ஒரு காய் ஈல்டு கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இது நோனி பழம் பத்தி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆப்பிள் பெர். ஆப்பிள் பெர் பத்தி as usual நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல ரெண்டு கலர்ஸ் இருக்கு, கிரீன் அண்ட் ரெட் கலர். இது ரெண்டு கலர்ல ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஷேட். இது எந்த கலர் அடிப்படையில சொல்றாங்கன்னா அந்த ஃப்ரூட் கலர்ஸ் தான் அடிப்படையா வச்சு ரெட் கலர் அண்ட் கிரீன் கலர்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் லெஸ் மெயின்டெனன்ஸ் ஒரு செடி இது. ஸோ சூப்பராக உங்களுக்கு ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். எனக்கு ரொம்ப டைம்லாம் இல்லை, பட் எனக்கு fruits வேணும், flowers flowers இல்லாமல் நான் fruits தான் நிறைய வளர்க்குறேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு லெஸ் மெயின்டெனன்ஸில் வரக்கூடிய ஒரே செடி இதுதாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சூப்பர் கேரிங்கில் நீங்கள் வந்து இது வளர்த்துக்கலாம். இது வந்து நிறைய பை ப்ராடக்ட்ஸ் தான். ஜாம் செய்யலாம், ஜெல்லி செய்யலாம், தென் வந்து ஸ்வீட் ஸ்வீட் டிஷ்ஷஸ் இருக்கு இல்லையா, அதுலலாம் இது நிறைய இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பற்றி நம்ம டீப்பாக போக தேவை கிடையாது. வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மரம் வந்து கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து இரநூறு கேஜி வரைக்கும் உங்களுக்கு காய்கள் தரக்கூடியது. ரொம்ப ரொம்ப ட்ரை ஏரியால கூட உங்களுக்கு இந்த பிளான்ட் எல்லாமே வளரும். இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா பத்து டு பத்து டு பன்னெண்டு வருஷம் வரைக்கும் வளரும் உங்களுக்கு இந்த செடி. ஒரு செடியோட வாழ்க்கை முழுவதும், வாழ்க்கை ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வந்து உங்களுக்கு பத்து டு பன்னிரெண்டு வருஷம் வரும். தென் நம்ம நெக்ஸ்டா பார்க்க போறது மினி மொசாம்பிங்க. மினி மொசாம்பின்றது ஒரு ட்ரீ வெரைட்டி, ஸ்மால் ட்ரீ, குட்டி ட்ரீ. நம்மளுக்கு தொட்டியில வச்சு வளர்க்கணும், ரொம்ப பெரிய செடியா வளரக்கூடாது. பட் நமக்கு ட்ரீ மாதிரியான ஒரு லுக், குட்டி செடியிலே நமக்கு ஒரு fruits அண்ட் flowers வைக்கிற மாதிரி ஒரு வெரைட்டில நீங்க தேடிட்டு இருக்கீங்கன்னா அப்படின்னா டக்குன்னு நீங்க புக் பண்ண வேண்டியது இந்த மினி மொசாம்பி தாங்க. இப்போ சில செடிகள்ல காய்களோடவே உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் ஆல்ரெடி புக் பண்ணிருக்கீங்க நம்ம கிட்ட. இப்போ வந்து திரும்பவும் பிளான்ட் வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் ட்ரீ அப்படின்னு தான் சொல்லுவாங்க, குட்டி மரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதோட ஹைட்டே பார்த்தீங்கன்னா அஞ்சு மீட்டர் வரைக்கும் தான் வளரும். அதுக்கு மேலே அவ்வளோ உங்களுக்கு க்ரோத் இருக்காது. பட் புஷ்ஷியாக இருக்கும், பக்கம் பக்கம் பக்கமாக உங்களுக்கு இர்ரெகுலர் பிரான்ச்சஸ் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெகுலர் பிரான்ச் மாதிரியே இருக்காது. இதுலேருந்து இதுலேருந்து ஒரு துளிர், இதுலேருந்து இங்கே எங்கேருந்து வேணால் அது துளிர் வரணும்னு நினைக்குதோ அங்கேருந்தெல்லாம் துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். இதோட flowers பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். இது ஸ்மெல் வந்து செம சூப்பராக இருக்கும். அடுத்து இது ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் கலரில் இருக்கும். அது லைட்டாக உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா, பேர்ல் ஆரஞ்சு கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா ஃப்ரூட் வந்து பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தங்க. ஸோ இது வந்து மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஜூஸ் போடுறதுக்கு தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பாடியை ரொம்ப ரொம்பவே கூல் பண்ணும். ஹீட் பாடியாக இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஸ்வீட் லைமுன்னு கூட இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. So summer, winter and spring, இது மூணு காலம் தான் இது வந்து உங்களுக்கு ஃப்ரூட் தரக்கூடிய காலம். அதாவது கோடை காலம், குளிர்காலம், வசந்த காலம், இது மூணு காலங்கள்லையுமே உங்களுக்கு, அதாவது வருஷத்துக்கு மூணு வாட்டி உங்களுக்கு இது சீசன். ஸோ உங்களுக்கு வருஷத்துக்கு மூணு வாட்டி குறையாம நீங்கள் வந்து பழம் சாப்பிடலாம். ஸோ அது வந்து எந்தெந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா July to August, October to November, November to March, இது எல்லாமே இதோட சீசனுங்க. ஸோ இந்த பிளான்ட் பற்றி நம்ம சூப்பரான டீட்டெயிலாக பார்த்தாச்சு. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் மேலும் மேலும் அப்டேட்ஸோட வந்து சந்திக்கிறேன். இந்த fruits எல்லாமே இப்போ நம்ம கிட்ட ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில், சூப்பரான ஹைட்டில், சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு இப்போ கிடச்சிட்ருக்கு. வேணுன்றவங்க மறக்காமல் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you. See you next video.